நாடு முழுவதும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு 311 தொழிற்பயிற்சி நிலையங்களில் கிளீன் sri lanka வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்திற்கான நிகழ்வு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வந்தார்மூலை, களுவாஞ்சிக்குடி ஆகிய தொழிற்பயிற்சி நிலையங்களிலும் கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் தொழிற்கல்வி நிலையங்களில் திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். அம்பாறை மாவட்டத்தின் அக்கரைப்பற்று மேற்கு கமநல சேவை நிலையத்திற்குட்பட்ட 9200 ஏக்கர் நெற்காணிகளில் சிறுபோக அறுவடை ஆரம்பமாகியுள்ளது. விவசாயிகளிடமிருந்து ஒரு கிலோகிராம் நாட்டரிசி நெல் 120 ரூபாவிற்கும், சம்பா நெல் 125 ரூபாவிற்கும், கீரி சம்பா நெல் 130 ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்படுவதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றார்கள்.
ஓ, இந்த சிறுபோக விவசாயம் நாங்கள் இப்போ செஞ்சிருக்கோம். இப்போ தற்போது வேளாண்மை அறுவடை செய்யக்கூடிய காலகட்டம். இப்போ தற்போது விவசாயம் அரசாங்கம் சொல்லியிருக்கு ஒரு 120 ரூபா படி நெல் எடுக்க சொல்லி. அரசாங்கம் சொன்னபடி இந்த நெல் எடுக்கலை. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் ப்ரைவேட், அதாவது ப்ரைவேட்டுக்கு தான் இந்த நெல்லை கொடுத்துக்கிறோம். அதாவது ப்ரைவேட் கபடா அவியலுக்கு நெல் மோல்காராக்களுக்கு இந்த விவசாயத்து நெல்லை கொடுத்திருக்கோம். அவியலும் இப்போ 6100 ரூபா, அதாவது 93 ரூபா கிலோ, 93 ரூபா படி, 98 ரூபா படி தான் இந்த விலை எடுபடுது. 120 ரூபா சொல்லியிருக்காங்க.
முக்கியமான அரசாங்கம் இதுவரைக்கும் ஒரு விலையை நிர்ணயிச்சு சொல்கிறாங்க ஒழிய, இங்கே வந்துட்டு இந்த நெல்லை கொள்வனை செய்கிறதுக்கு ஒருத்தர் ரெடியாகி வராங்களே. இங்கே இருக்கிற தரகர்மாரும் புரோக்கர்மாரும் வந்துக்கிட்டு அவங்க நினைச்ச ப்ரைஸுக்கும் அவங்க நினைச்ச விலை நிர்ணயத்துக்கு தான் நாங்கள் நெல்லை கொடுக்க வேண்டியதாக இருக்குது.